CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, மாதாவரம் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு அபரிவிதமான ஏரியா வளர்ந்துருக்குதுன்னா அது இந்த ஏரியா தாங்க. மாதாவரத்தை பொறுத்த வரைக்கும் மெட்ரோவோட வேலைகள் அபரிவிதமாக நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் லைன். இந்த கிராண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதாவரம் பக்கத்தில் இருக்கனால நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வேகமாக மக்கள் வந்து இந்த ஏரியாவில் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு அழகான கார்னர் லேண்டு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. அது ரீசனான ரேட்டில் இந்த ஏரியாவில் ஒரு 60 பில்டிங் கட்டி சேல் பண்ணியிருக்க ஒரு அழகான ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான பில்டர்ட்டு தான் நம்ம லேண்டு பார்க்க போகிறோம். லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். அந்த லேண்டை நம்ம பார்த்துருவோம், ரிவ்யூ பண்ணிடுவோம். வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் எவ்வளோ வேகமாக இந்த ஏரியா வளர்ந்துருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பாருங்க, 65 பிளாட்ஸு சிஎம்டி அப்ரூவ்டுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக டெவலப் பண்ணாங்க. கிட்டத்தட்ட டெவலப் பண்ணி வந்து ஒரு 2.5 வருஷம் ஆச்சு. இதில் தான் நம்ம லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தந்துட்டுருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம லேண்டு பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அபரிவிதமான வளர்ச்சி, வேகமாக டெவலப் ஆகிட்டு வருதுங்க இந்த ஏரியாவில். கிட்டத்தட்ட ஒரு 60 பில்டிங் வந்து இந்த ஏரியாவில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சரௌண்டிங்கில் எல்லாம் வந்து 30 feet road, 40 feet road, 15 feet road, 50 அடி, 40 அடி, 30 அடி ரோடுகள் தான். ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டில் 2 பார்க்கோட இந்த ஏரியா அமைச்சிருக்காங்க. வாங்க அப்படி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். கட் பண்ணி மக்களே, வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் 2 பார்க்குகள் இருக்குது. ஒரு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு அழகாக வந்து நாலொரு மேனியும் பொழுதொரு மண்ணும் வளர்ந்த லேஅவுட் தாங்க இந்த லேஅவுட்டு. 360 பிளாட்ஸு, இதில் ஒரு 60-70 பிளாட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 450 குடியிருப்புகள் கொண்ட இது ஒரு பெரிய டவுன்ஷிப்புங்க. இந்த டவுன்ஷிப்பில் தான் வந்து நம்ம கரெக்டாக லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம இடம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி ரோடு, நம்ம ரோடு வந்து 50 அடி ரோடு, 24 அடி ரோடு கார்னருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இடம். இந்த இடத்த தான் நம்ம வந்து லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணித்தர ரெடியாக இருக்கு. இந்த இடத்த நம்ம லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணித்தர ரெடியாக இருக்க மக்களே. 800 சதுரடி வெஸ்ட்டு நார்த்து கார்னரு. இந்த கார்னர் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 800 சதுரடி லேண்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா 900 சதுரடி, double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட ஒரு சூப்பராக ஒரு அழகாக கட்டித்தர ரெடியாக இருக்காங்க. விலை 58 லட்ச ரூபா. இல்லை எனக்கு நார்த் ஃபேஸிங் மட்டும் வேணும் அப்படின்னாலும் இந்த பார்ட் ரெடியாக இருக்குதுங்க. இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே 20க்கு 40, ரெண்டுமே 20க்கு 40, 800 சதுரடி தான். கார்னர் முன்னாடி வரவங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. கார்னருக்கு 2 பார்ட் இருக்குது. நீங்கள் 2 பார்ட்டில் நீங்கள் எந்த பார்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். கார்னர் வேணால் கார்னர் எடுத்துக்கலாம், கார்னருக்கு பக்கத்து பிளாட் வேணாலும் பக்கத்து பிளாட்டுக்கு எடுத்துக்கலாம். விலை வந்து 58 லட்ச ரூபாங்க. இந்த பில்டிங் கட்டிட்டு இருக்கிற பில்டர் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து கட்டிட்டு இருக்கவங்க தான் இந்த பில்டிங்கை வந்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான பில்டருங்க. இந்த ஏரியாவில் ஏறக்குறைய ஒரு 30 பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அதோடைய குவாலிட்டி பார்க்கணும்னா நம்ம பேஸ்மெண்ட் ஹைட் தெரியும், அவங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியாக பேஸ்மெண்ட் ஹைட் போடுறாங்கன்னு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பில்டிங்கள் தொடர்ச்சியாக கட்டிட்டு இருக்காங்க. டிஎம்டி வந்து பார்த்தீங்கன்னா 16 mm போட்டிருக்காங்க பாருங்க.
ஏன்னா ஒரு பில்டிங்கை தொடர்ச்சியாக வந்து ஒரு ஏரியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த ஏரியாவில் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ஷனை தொடர்ச்சியாக பண்ண முடியும். அது கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து எழுதப்படாத சட்டம். அந்த விஷயத்தில் இந்த பில்டர் வந்து ஒரு தரமான பில்டருங்க. நம்ம சேனலுக்காக இந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க. பிரத்யேகமாக வந்து 58 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 62 லட்ச ரூபா சொன்னாங்க. நாங்கள் பேசி எங்கள் சேனலுக்காக எங்கள் வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் நல்ல ரேட்டு கொடுங்கன்னு சொன்னோன்னா 58 லட்ச ரூபாய்க்கு லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து double bedroom, hall kitchen, car பார்க்கிங்கோட நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துல இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்து பார்த்து நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அந்த மாதிரி கட்டி தருவாங்க. ஆல்ரெடி நம்ம வியூவர்ஸ் பார்த்து ஒரு 3 ப்ராஜெக்ட் உள்ளே போயிட்டு இருக்குது. நல்லபடியாக வந்து போயிட்டு இருக்குது. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. இந்த மாதிரி உங்களுடைய ஆதரவுனால தான் நல்ல நல்ல தொடர்புகளும் எங்களுக்கு கிடைக்குது. இறைவனோட ஆசீர்வாதத்தோட நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்த கட்ட முயற்சியும் நாங்கள் எடுத்து பயணிச்சுட்டு வர்றோம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி மக்களே. நான் உங்கள் ஜாகிர்.